கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ஒன்னு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே, ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதிருந்தால் தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பான்? பவுலடிகளார் ஒன்னு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே ஊழியம் செய்கின்ற மக்களுக்கு ஒரு அறிவுரையை வழங்குகிறார். அது என்ன அறிவுரை அப்படி என்றால், ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு அநேகர் தன்னுடைய குடும்பத்தை கவனியாமல் ஊழியத்தையே நான் செய்கிறேன் என்று பலர் இப்படிப்பட்ட செயல்பாடுகளில் இருப்பதினாலே அன்று பவுலடிகளார் பல பட்டணங்களுக்கும் பல நாடுகளுக்கும் பல திருச்சபைகளுக்கு சென்றிருந்த போது அவர் நேரடியாக பார்த்த சம்பவத்தை இந்த இடத்திலே பதிவு செய்கிறார். குடும்பத்தை கவனியாமல் ஒரு திருச்சபையை எப்படி நடத்த முடியும்? ஆகையினால் அருமை ஊழியம் செய்கின்ற கடவுளுடைய மக்களே, முதலாவது நீங்கள் குடும்பத்தை கவனிக்க வேண்டும். என்னால் குடும்பத்தை கவனிக்க நேரம் இல்லை என்று சொல்லுகின்றவர்கள் அது தவறான வார்த்தை. குடும்பத்தை கண்ணும் கருத்துமாய் நடத்தினால்தான், அதை குடும்பத்தை சாட்சியாக நிறுத்தினால்தான் திருச்சபையை சாட்சியாக நிறுத்த முடியும், ஊழியத்தை சாட்சியாக செய்ய முடியும். அதைதான் பவுலடிகளார் இங்கு இந்த வசனத்தின் மூலமாக பதிவு செய்கிறார். ஆனால் நாம் பெறுகிற சிந்தனை, ஊழியம் செய்கிற மக்கள் குடும்பத்திலே சாட்சியாக, குடும்பத்தை சாட்சியாய் நடத்துவதிலே, குடும்பத்தை கவனிப்பதிலே, குடும்பத்தை கண்ணுங்கருத்துமாய் நடத்துவதிலே நீங்கள் முதலிடம் பெற்ற பிறகு அப்புறம் அதன் பிறகு திருச்சபையை நடத்த அது ஏதுவாக இருக்கும். கடவுள் இதைதான் விரும்புகிறார், இதைதான் அவர் எதிர்பார்க்கிறார். ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லி தவறான சிந்தனையை நாம் பெறாமல், தன் குடும்பத்தை கவனிக்கிறவன் ஊழியத்தை செய்கிறான், திருச்சபையை நடத்துகிறான், அவன்தான் சரியான பாதையில் ஊழியத்தை செய்ய முடியும் என்ற சிந்தனையோடு இந்த செய்தியை நான் முடிக்கிறேன். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.